SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மாவையை படுகொலை செய்ய முயன்ற டக்ளஸ். சடுதியாக மாற்றம் கண்டுள்ள தேங்காயின் விலை. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நீதிமன்றம் வழங்கியுள்ள அனுமதி. இரு வாரங்களுக்குள் அனுர அரசு திட்டமிட்டிருக்கும் அதிரடி நடவடிக்கை. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் பதிலளித்த கஜேந்திரகுமார். தலைமறைவான புடின்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் இயங்கு தளத்தையும் மக்கள் அபிமானத்தையும் சிதையாமல் காத்த மாவை சேனாதிராஜாவை படுகொலை செய்ய முயன்ற ஒட்டுக்குழு தலைவரே டக்ளஸ் தேவானந்தா என நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் தமிழரசின் மேலாளர் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டி கொண்டுவரப்பட்ட அனுதாப பிரேரணை மீது உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஊராத்துறை மக்களை சந்திப்பதற்காக சென்ற மாவை சேனாதிராஜா நாடாளுமன்ற மேலாளர் உறுப்பினர் கனகலிங்கம் சிவாஜிலிங்கம், மேலாளர் கிராம அலுவலகர் சிவராஜா உள்ளிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மீது தமிழின படுகொலையை புரிந்த இலங்கை அரசின் பங்காளியான டக்ளஸ் தேவானந்தாவும் அவரது ஆயுதக்குழுவும் 2001 11 28ஆம் தேதி நாரந்தனை தம்பாட்டி பகுதியில் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதுடன் ஏரம்பு பேரம்பலம் ஜோகசிங்கம் கமல் ஸ்ரேஸ் ஆகிய இருவரும் அந்த இடத்தில் படுகொலை செய்யப்பட்டதுடன் 28 பேர் படுகாயமடைந்ததையும் மாவை சேனாதிராஜா கொட்டன் பொல்லுகளாலும் துப்பாக்கிகளாலும் வாள்களாலும் சுட்டும் வெட்டியும் அடுத்தும் மூர்க்கத்தனமாக தாக்கப்பட்டு நினைவிழக்கும் அளவுக்கு காயமுற்றிருந்த கரைபடிந்த சம்பவத்தையும் மீள நினைவூட்டி அவரது நினைவுகளை பதிவு செய்கிறேன். யாழ்ப்பாண மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கு மாவட்டபுரத்தில் பிறந்து யாழ் வீமன் காமன் வித்தியாலயத்திலும் யாழ் நடேஸ்வர கல்லூரியிலும் தனது பாடசாலை கல்வியை நிறைவு செய்து இலங்கை பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி மாணவராக இளங்கலை மாணி பட்டப்படிப்பையும் மேற்கொண்டு மாவை சேனாதிராஜா தமிழினத்தின் மீதான அடக்குமுறைகளின் எதிர்குறைகளுக்கும் ஒருவராக பதின்மங்களிலேயே தன்னை இணைத்துக் கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தேங்காயின் விலையில் இன்றைய தினம் சடுதியாக வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. தேங்காய் மேம்பாட்டு ஆணையத்தை மேற்கோள் காட்டி அரசு தகவல் திணைக்களம் இந்த அறிவித்தலை வெளியிட்டுள்ளது.
கொழும்பில் வாராந்த தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காயின் விலை 143 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டதாக அரச தகவல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த காலங்களில் நாட்டில் தேங்காய் ஒன்றின் விலை கடுமையாக உயர்வடைந்ததுடன் பற்றாக்குறை ஏற்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழியினை மேலும் 45 நாட்கள் அகழ்வதற்கு யாழ் நீதிவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அத்தோடு இது தொடர்பில் பாதீட்டினை நீதியமைச்சருக்கு அனுப்பி வைப்பதற்கும் சட்ட வைத்திய அதிகாரியினை சமர்ப்பிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். நேற்றைய தினம் PR 433 PC 2025 என்ற செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி விவகாரம் யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களால் ஆரம்ப கட்ட அகழ்வின் போது 6க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டமையினால் மேலும் எண்பு தொகுதியில் இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுகின்றமையினால் குறித்த மனித புதைகுழியினை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், தொல்பொருள் தடவியல் பேராசிரியர் ராஜ் சோமசேவா ஆகியோரின் அபிப்பிராய அறிக்கை நிபுணத்துவ அறிக்கையின் பிரகாரம் மூன்று விதமான விடயங்கள் இருவராலும் முன்வைக்கப்பட்டது. முதலாவது விடயமாக குறிக்கப்பட்ட அகழ்வு இடம்பெறும் இடத்தில் 1.6 மீட்டர் அடி அளவிலேயே மனித என்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தக்கூடியதாக உள்ளது. குழப்பமான சூழ்நிலையில் மனித என்புக்கூடுகள் புதைக்கப்பட்டுள்ளது. ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அணிகலன்களோ குறித்த இடங்களில் காணப்படவில்லை. இது சட்டவிரோதமாக ரகசியமான புதைகுழியாக இருக்கலாம் எனவும் தற்போது அடையாளம் காணப்பட எலும்புக்கூடுகளில் 17 எலும்புக்கூடுகள் பகுதியளவிலும் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டு 5 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் பல மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியாக இந்த மனித புதைகுழியினை அகழ வேண்டும் என பரிந்துரையினை பேராசிரியர் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரியினால் மேற்கொள்ளப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணியும் இது தொடர்பில் அகழ்வை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்திய நிலையில் அவர்கள் அகழ்வு குறித்து திருப்திப்படும் வகையில் தொடர்ச்சியான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அது தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனின் கோரிக்கையின் அடிப்படையினை சமர்ப்பித்து நிதியமைச்சினூடாக நிதியினை பெறுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டது. மேலும் தொல்வியல் தடவியல் பேராசிரியர் ராஜ் சோமசேவாயின் அபிப்பிராய அறிக்கை மற்றும் அகழ்வில் திருப்தி அடைவதாக தெரிவித்துள்ள நீதிவான் அவரே தொடர்ச்சியான பணிகளை முன்னெடுக்க அனுமதி வழங்கியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனால் கொண்டுவரப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்த கருத்து உண்மையாக இருந்தால் அது பாரிய குற்றமாகும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுராவினால் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் குறித்த குற்றச்சாட்டு சரியென்றால் கடந்த கால அரசாங்கத்தைப் போலவே தற்போதைய அரசாங்கமும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகிறது என்றுதான் அர்த்தமெனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
அரசாங்கம் வந்து இதுக்கு முதல் செயல்பட்ட அரசாங்கங்கள் போலேயே ஊழல் மோசடிகளில் மிக மோசமாக செயல்படுறான்றதான் அர்த்தம். அப்போ இந்த அரசாங்கம் வந்து தாங்கள் மிஸ்டர் கிளீன் என்று காட்ட விரும்புகிற ஒரு இடத்துல வகையான குற்றச்சாட்டுகளும் பகிரங்கமாக பாராளுமன்றத்திலே வந்து முன் வச்சிருக்கிற ஒரு நிலையில் அது பொய் என்றதை நிரூபிக்கிற வந்து கட்டாய தேவையில அரசாங்கம் இருக்கு. அது
உலகச் செய்திகள்.
உக்ரைன் மீது ரஷ்யா அணுவாயுத தாக்குதலை மேற்கொள்ளுமா என்ற கேள்வி பலர் மத்தியிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை உக்ரைன் மீது ரஷ்யா அணுவாயுத தாக்குதலை மேற்கொண்டால் நோட்டோவின் பதிலடி எவ்வாறு இருக்கும் என்ற கேள்வியும் கூடவே சுழன்று கொண்டிருக்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாவையை படுகொலை செய்ய முயன்ற டக்ளஸ், சடுதியாக மாற்றம் கண்டுள்ள தேங்காயின் விலை. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நீதிமன்றம் வழங்கியுள்ள அனுமதி. இரு வாரங்களுக்குள் அனுர அரசு திட்டமிட்டிருக்கும் அதிரடி நடவடிக்கை. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் பதிலளித்த கஜேந்திரகுமார். தலைமறைவான புடின்.